வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். நம்ம இன்னைக்கு வந்து மூணு வழக்கை பற்றி பேச போகிறோம். என்னென்ன வழக்குன்னா, வேங்கை வயல் அந்த இடத்துல வந்து குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கு. ரெண்டாவது வந்து பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவர்கள் மகன் மருமகள் அவங்க வீட்டு பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கு. அடுத்தது மூணாவது வந்து நம்ம கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கு. இந்த மூணு வழக்கை பேசும்போது ஃபஸ்ட்டு வந்து வேங்கை வயல். இந்த வேங்கை வயல் வந்து ரொம்ப நாளாக அது அப்படியே கிடப்பில் போட்டு கிணத்துல போட்ட கல் மாதிரியே கிடக்குது. குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விஷயம்ல என்னென்ன விசாரணை பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எதுவுமே ஒத்து வரல அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. அது சம்பந்தமாக தேசிய பட்டியலின ஆணைய இயக்குனர் வந்து ரவிவர்மன் சொல்லிட்டு அவங்க வந்து விசாரணை நேரில் வந்து விசாரணை பண்ணி என்ன நடந்தது அப்படிங்கிறத பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. அப்போ பொதுமக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இது என்ன காரணத்துக்காக நாங்கள் புகார் கொடுத்தோமோ, சந்தேகத்தின் பேரில் புகார் கொடுத்தோமோ அதை வந்து கருத்தில் கொள்ளவே இல்லை, அதை பற்றி நான் விசாரிக்கவே இல்லை, இதுக்கு வந்து எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி புதுசாக குடிநீர் தொட்டி கட்டியிருக்கு, அதுலேயும் தண்ணி எங்களுக்கு பிரச்சனை தீர்ந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற குறையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய குறைகள் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு விசாரணை எதுக்காக இவர் வந்தார் அப்படிங்கிறத பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்டுட்டு நிருபர்கள்ட்ட பேட்டி அளிக்கும் போது சொன்னார். எதுக்காக விசாரிக்க வந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு வந்து ஒத்து போல, மாதிரி ஒத்து போல அப்படிங்கிறது சொன்னாங்க இல்லையா, அதனால வந்து இந்த சம்பவமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட முடியாது, அதுக்காக நாங்கள் நேரில் விசாரிக்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இவ்வளவு பெரிய குடிநீர் தொட்டியில இருந்து மா எடுத்து மாதிரி எடுத்து அதை பரிசோதனைக்கு அனுப்புனா அது சரியா வராது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொதுமக்கள் வந்து நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பட்டியலின சமூகத்தை சேர்ந்த கட்சிகளும் சரி சங்கங்களும் சரி இதே கருத்தை வலியுறுத்தி சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் விசாரித்த வகையில் எல்லாத்தையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து தேசிய ஆணையத்துக்கு வந்து இதை வந்து ஒரு அறிக்கையாக சமர்ப்பிப்போம், அவங்க வந்து அந்த அறிக்கையை படிச்சுட்டு மேல் நடவடிக்கை என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க அப்படிங்கிறத தகவலை சொல்லியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு அது வந்து கிணத்துல போட்ட கல் தான். இவங்க மேலோட்டமாக விசாரிச்சுட்டு போயிருக்காங்க, இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து அவங்க என்ன அறிக்கை கொடுக்குறாங்க, அது மேல் நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது வந்தால் தான் நமக்கு தெரியும். ஸோ அது வரைக்கும் நம்ம அந்த வழக்கை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்த்தாகணும். ரெண்டாவது வந்து பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய மகன் ஆண்ட்ரூ மதிவாணன், ஆண்ட்ரோ மதிவாணன், அவங்க மனைவி பேர் மெர்லின். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டில் பணிப்பெண் ஒருத்தர் அமர்த்தியிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த ஒரு இளம்பெண், பதினெட்டு வயசான இளம்பெண். அவங்கள வந்து கடுமையாக கொடுமைப்படுத்தியதாக அந்த பெண் வந்து வாக்குமூலம் கொடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி இவங்க ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விசாரிச்சுட்டு ஓ முகாந்திரம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சனால இவங்க வந்து ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பழைய செய்திகள். இப்போ புதிய லேட்டஸ்டாக உள்ள தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சு இவங்களை கைது பண்ணாங்க இல்லையா, அந்த வழக்கை வந்து திருவான்மியூர் போலீஸார் வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போனாங்க. அவங்க வந்து ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்டு மனு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து நேற்று முன்தினம் வந்து விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ வந்து இருதரப்பு வாதங்களும் கடுமையாக வாதங்களை எடுத்து வச்சாங்க. ஸோ அவங்க தரப்பு வாதங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ம மெர்லின் மெர்லின் ஆண்ட்ரோ அவங்க ரெண்டு பேர் தரப்பு வக்கீல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்த பணிப்பெண்ணுக்கு வந்து அவங்க ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க படிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி வாதாடி இருக்காங்க. அது இல்லாமல் சமூக ஊடகங்களும் மீடியாக்களும் கொடுத்த ப்ரெஷர்னால, அதாவது இது வந்து ஹை ப்ரொஃபைல் கேஸு, ஒரு பிரமுகருடைய மகன் அப்படிங்கிற முறையில் இதை வந்து ஹைலைட் பண்ணி அவங்க கொடுத்த ப்ரெஷர்னால போலீஸார் வந்து அவசர அவசரமாக அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதனால இது முறையான நடவடிக்கை இல்லை அப்படின்னு அவர் வாதத்தை எடுத்து வச்சாரு. அந்த பாதிக்கப்பட்ட பணிப்பெண் சார்பாக ஆஜரான வக்கீல் யாருன்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் புருவம் உயரும். அப்போ வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா பாப்பா மோகன் சார், நம்ம தலைவர் பாப்பா மோகன் சார் அவங்க வந்து பாதிக்கப்பட்ட பணிப்பெண்ணுக்கு ஆதரவாக ஆஜராகி வாதாடினாங்க. அவங்க வாதாடும் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இவங்க வந்து பின்புலத்தில் அதிகார வர்க்கத்தில் சேர்ந்தவங்க இருக்காங்க, அதனால இவங்களை வெளியே விட்டாக்கா இவங்களை வந்து சாட்சிகளை கலைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இருக்கு அதனால ஜாமீன்ல விடக்கூடாதுன்னு சொல்லி, அது இல்லாமல் இவங்க மேலே போக்சோ வழக்கில் வழக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான வாதங்களை, ஆணித்தரமான வாதங்களை எடுத்து வச்சிருக்காரு. ஸோ இருதரப்பு வாதங்களையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விசாரணை இன்னும் நிலுவையில் இருக்கு, அதனால இவங்களை வந்து ஜாமீன்ல விட்டீங்கன்னா தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர் செஞ்சிருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க, அள்ளி இந்த மாதிரி அரசியல் பின்புலம் இருக்கிறவங்க அவங்க மாதிரி ஆளுங்கள் அதிகார வர்க்கத்தை கையில் வச்சுக்கிட்டு சாட்சிகளை கலைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதனால இவங்களுக்கு வந்து ஜாமீன் மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் பாப்பா மோகன் சார் உள்ளே வந்தது வந்து அவங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு பெரிய இடி. ஸோ இவங்க வந்து இதே மாதிரி நம்ம கள்ளக்குறிச்சி வழக்குலையும் பாப்பா மோகன் சார் உள்ளே வந்தனால தான் இந்த வழக்கை ட்ரையலுக்கே கொண்டு வராமல் இழுத்துட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து மக்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, இப்போ வந்து அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட் என்ன அந்த இதுலன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் மாநில மகளிர் ஆணைய தலைவி வந்து அவங்க குமாரி அவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க. இந்த பெண்ணுக்கிட்ட போய் உளுந்தூர்பேட்டையில் அவங்க வீட்டுக்கே போய் என்ன நடந்துச்சு, என்ன கொடுமை நடந்துச்சு அப்படிங்கிறத விசாரிச்சிருக்காங்க. இது விசாரிச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஸோ விசாரிச்சுட்டு ஏதாவது போராட்டம் கிராட்டம் அறிவிக்க போகிறாங்களா, இல்லை போலீஸுக்கு அழுத்தம் கொடுக்குற மாதிரியான நடவடிக்கை ஏதாவது பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இதுதான். அடுத்தது வந்து நம்ம கள்ளக்குறிச்சி வழக்கு. ஸோ இதோடைய வழக்குடைய போன விசாரணை வரும்போது இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒன்பதாம் தேதிக்கு வாய்தா கொடுத்து ஒத்தி வச்சிருக்காங்க இந்த வழக்கை. ஸோ ஒன்பதாம் தேதினா நாளைக்கு, இன்னைக்கு எட்டாம் தேதி. ஸோ ஒன்பதாம் தேதி நாளைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வரும். எங்கே வரும் அப்படிங்கிற கேள்வி வருது. ஸோ கள்ளக்குறிச்சியில தான் இதை வந்து வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க cjm court இல். ஸோ கள்ளக்குறிச்சியில் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா அந்த வழக்கு வரும்போது நமக்கு சம்மன் அனுப்புவாங்க. செல்வி தரப்புக்கும் சரி, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவங்களுக்கு சரி, சம்மன் அனுப்பி கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும் கள்ளக்குறிச்சி cjm court இல். அப்படி இது மாதிரியான சம்மன் எதுவுமே இது வரைக்கும் செல்விக்கு வரல அப்படிங்கிற தகவலை தான் செல்வி நமக்கு சொன்னாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம வழக்கு ஒன்பதாம் தேதிக்கு போட்டிருக்கனால அது எங்கே போய் நம்ம இது பண்ணி ஆஜராகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் கோர்ட்டுக்கு தான் போய் ஆகணும் முடியும். ஸோ விழுப்புரம் கோர்ட்டில் போய் அங்கே என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது, அனுப்பிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியும். டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி இவங்க ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் சம்மன் அனுப்ப முடியுன்ற ஒரு சிக்கல் இருக்குது. அதனால் அவங்க அனுப்பிட்டாங்களா இல்லையாங்கிறது வந்து நாளைக்கு போய் கேட்டால் தான் தெரியும். நாளைக்கு வழக்கு வரும்போது அதுக்கான விடை கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ நாளைக்கு வந்து இது விழுப்புரம் கோர்ட்லேருந்து போகும்போது அங்கேருந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் அனுப்ப சொல்லி ப்ரெஷர் பண்ணி அதை அனுப்ப வச்சு cjm court இல் அதை ரிசீவ் பண்ண வச்சு அதுக்கப்புறமா சம்மன் அனுப்பணும் அப்படிங்கிறது வந்து நம்மளாக தான் எல்லா விஷயமும் முன்னெடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துட்டு இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக அவங்களே நடத்துவாங்களான்னு. அது ஆரம்பிச்சு இருபத்தஞ்சாம் தேதி கோர்ட் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு ஒன்பதாம் தேதி, கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் கடந்து விட்ட நிலையில அந்த cjm court டுக்கு அனுப்ப வேண்டிய அந்த கோப்புகள், இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், கோப்புகள் அனைத்தும் அனுப்பப்பட்டதா அப்படிங்கிறது இன்னும் தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அப்படி அனுப்பலைன்னாக்கா நாளைக்கு அதை வந்து அனுப்ப சொல்லி ப்ரெஷர் கொடுத்து அதை அனுப்ப வச்சு அதுக்கப்புறமா அந்த வழக்குக்கு ட்ரையலுக்கு கொண்டு வரதுக்கான இன்னொரு நடவடிக்கையை நம்ம எடுத்தாகணும். ஸோ இந்த வழக்குலையும் பாப்பா மோகன் சார் அவரோட அதிரடி வாதங்களை ஏற்கனவே எடுத்து வச்சுட்டாரு. அந்த வாதங்களை எடுத்து வச்சதின் பலனாக தான் இந்த வழக்கை கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு மாற்றி நம்ம கையிலேருந்து இந்த பால் போனால் போதும், விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நவுத்தி விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கு. ஸோ இப்போ இந்த கோர்ட்டில் நடக்க வேண்டிய கே கேஸு அந்த கோர்ட்டில் போயிடுச்சுன்னா நம்ம தொல்லை விட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை தான் இருக்குது இதில். ஸோ இப்போ எந்த கோர்ட்டில் இங்கேயா அங்கேயா அப்படின்னு திரிசங்கு சொர்க்கம் மாதிரி நடுவில் நின்றுட்டு திண்டாடிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை தான் இப்போ இந்த வழக்கில் நிலவிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எப்போ ட்ரையலுக்கு வரும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இன்னுமே ஆவணங்களை கொடுத்ததுக்கு அப்புறமா பொட்ரஸ் பெட்டிஷன் ஒரு பெட்டிஷன் போட்டதுக்கு அப்புறமா தான் இந்த வழக்குக்கே உயிர் வரும் போல இருக்கு. அது வரைக்கும் இந்த வழக்கு தற்கொலைன்னு முடிவு செய்யப்பட்டு முடிக்கப்பட்ட ஒரு வழக்காக தான் இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இது அப்படியே மறக்கடிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குன்றதை தேடிட்டு இதை அப்படியே நீர்த்து போக வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான நடவடிக்கைகள் தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் முறியடிக்கணும் அப்படின்னா அந்த வழக்கை வந்து நாளைக்கு துரிதப்படுத்த வேண்டிய பணி வந்து வக்கீல்களோட பணி. அதை துரிதப்படுத்த சொல்ல வேண்டிய பணி வந்து சகோதரி செல்விக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ இது சம்பந்தமாக ஒரு கதை ஒன்று சொல்ல வேண்டியது. நீங்கள் முயலும் ஆமையும் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க, அது பழசு. முயல் ஓடிட்டு இருக்கும்போது பாதி வழியில் தூங்கிடும், ஆமை மெதுவாக நடந்து போய் கோட்டை கடந்து ஜெயிச்சிருங்கிறது பழைய கதை. புது ட்ரெண்டிங்கான கதை என்னன்னா, அதே கதையை அப்படியே கொஞ்சம் டெவலப் பண்ணி ரெண்டாவது மூணாவது கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. முதல்ல ஜெயிச்சது ஆமை. அந்த தோல்வியை வந்து தாங்க முடியாத முயல் என்ன பண்ணியிருக்கு, மறுபடியும் ஆமையை வந்து போட்டி கூப்பிட்டுச்சு. இதில் வந்து சோம்பேறித்தனம் தான் தோத்துச்சு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் சொல்லப்பட்டது. ஸோ இந்த ரெண்டாவது ரேஸில் சரி நம்ம அதே இடத்துல வச்சு ஆமையும் முயலும் அதே இடத்துல போட்டி போடும்போது இந்த தடவை முயல் தூங்காமல் கண்டினியூஸாக ஓடி ஜெயிச்சிருச்சு. ஆமை வந்து மெதுவாக நடந்து வந்தனால அது தோத்துருச்சு. ஸோ இதில் என்ன நமக்கான நீதி இருக்குது அப்படின்னாக்கா, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தொய்வில்லாமல் ஓடி அந்த இலக்கை அடையிற வரைக்கும் எந்த இடத்துலையும் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நமக்கு அதை சொல்ல வர்ற பாடம். ரெண்டாவது இது. இப்போ இந்த தோல்வியை ஆமையால் தாங்கிக்க முடியல. ஸோ கதை என்ன முடியல. அடுத்தது ஆமை வந்து முயல்கிட்ட போய் இது சரியான இது இல்லை, இன்னொரு இடத்துல மறுபடியும் ரேஸ் வச்சுக்கலாம், ஆனால் இடம் வந்து வேற இடம் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு முயல் அது ஒத்துக்கிச்சு. இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி, ஒரு குளம் மாதிரி இருக்குது, இந்த குளம் கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும் தான் அதான் ரேஸ் அப்படின்னோடனே ஆமை வந்து தண்ணியில் இறங்கி நீந்தி போயிடுது, முயலால் தண்ணிக்குள்ளே இறங்க முடியல அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் ஆமை தோத்துருது. ஸோ இப்போ வந்து கொஞ்ச நாள் கழித்து ஆமையும் முயலும் ஓரளவுக்கு நண்பர்களாக மாறின மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து மறுபடியும் ரேஸ் வச்சுக்கலாம், ஆனால் இன்னொரு இடத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே முதல்ல ஒரு சமதளம், அப்புறமா ஒரு ஆறு குறுக்கிடுது, அதுக்கப்புறமா ஒரு சமதளம், இந்த மாதிரி ஒரு இடத்துல ரேஸை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முடிவு பண்ணிட்டு போகுதுங்க. ஸோ முதல்ல ஓடுது ஆமை, மெதுவாக தான் போகும். முயல் ஓடி போய் அந்த ஆத்தங்கரைக்கிட்ட நின்று இப்போ அதை மலங்க மலங்க பார்த்துட்டு இருக்கு ஆற்றை எப்படி கடக்கிறது அப்படின்ட்டு. ஆமை மெதுவாக நடந்து வந்து ஆற்றுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த முயல் நிற்கிறத பார்த்துட்டு அது என்ன சொல்லுது, என் முதுகில் ஏறிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அது முதுகில் ஏற்றிக்கிட்டு ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகுது. ஸோ அந்த பக்கம் போனதுக்கப்புறம் சமதளம் அந்த இடத்துல முயல் வேகமாக ஓடும் இல்லையா, அப்போ ஆமை மெதுவாக போகும்ல, அப்போ ஆமையை தூக்கி முயல் முதுகில் வச்சுக்கிட்டு ரெண்டும் ஒரு சேர வெற்றி கோட்டை கடக்கும், ரெண்டும் ஒன்றா வெற்றி அடையுது. ஸோ முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை மட்டுமே வெல்லாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்றது தான் இந்த மூணு விதமான கதைகள். ஸோ ஒரே முயல் ஆமை கதை வந்து மூணு விதமாக சொல்லப்படுது. இதில் முயல் யாரு ஆமை யாருங்கிற கேள்வியை கேட்காதீங்க. நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள் யார் முயல் யார் ஆமைங்கிறது. ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டு போனால் மட்டும்தான் வெற்றி இலக்கை ஒரு சேர அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லியிருக்கேன். இதில் முயல் யாரு ஆமை யாருங்கிறத நீங்கள் கமெண்ட்ல வந்து நீங்களே சொல்லுங்க. இன்னொரு விஷயம், சமூகத்தில் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படிங்கிறத வச்சு சில விஷயங்கள் நம்ம வந்து மாற்றி மாற்றி செஞ்சிட்டு இருப்போம். அந்த நாலு பேர் யார் யார் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம போகிற பாதை இருக்குது பார்த்தீங்களா, வாழ்க்கை பாதையாக இருக்கட்டும், வேற எந்த பாதையாக இருக்கட்டும், சட்ட பாதையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் முட்கள் நிறைந்த பாதையாக இருக்குது. இந்த முட்கள் நிறைந்த பாதையில் போகிற அந்த நாலு பேர் இருக்காங்க பாருங்க, அவங்கள ஒருத்தர் வந்து செருப்பு போட்டுட்டு நடந்து போயிடுவார், எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் செருப்பு போட்டு நடந்து போயிடுவார் முள்ளை தாண்டி. இன்னொருத்தர் என்ன பண்ணுவார், ரெண்டாவது ஆள் அந்த முல்லையெல்லாம் பெருக்கி ஓரமாக தள்ளி வச்சுட்டு நடந்து போ பாதை ஏற்படுத்தி நடந்து போவார். மூணாவதாக வர ஒரு ஆள் என்ன பண்ணுவார், இந்த இடத்துல முள் நிறையா இருக்கே நம்ம போகலாமா வேணாமான்னு பயந்து போய் போகாமல் அங்கேயே நின்றுடுவார். நாலாவதாக ஒரு ஆள் வர்றாரு பார்த்தீங்களா, அவர் வந்து முள்ளையும் பார்க்க மாட்டார், எதையும் பார்க்க மாட்டார், அசால்ட்டாக நடந்து போய் காலில் முள்ளு குத்திட்டதுக்கப்புறம் உட்கார்ந்து முள்ளு குத்திருச்சேன்னு புலம்புவாங்க. இந்த நாலு பேர் தான் சமுதாயத்தில் நாலு விதமாக பேசக்கூடியவங்க. இந்த நாலு பேரை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு என்ன குறிக்கோளோ அந்த குறிக்கோளை நோக்கி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அது இந்த கள்ளக்குறிச்சி வழக்குக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.